நல்ல ஆசானுக்கு என்ன தெரியுமா அழகு? காரணம் சொல்லக்கூடாது, எனக்கு பிடிக்காது. விபத்து நடக்கிறதுக்கு முன்னாடி விபத்து நடக்க போகுதுன்னு சொல்லு, நடந்ததுக்கு அப்புறம் இந்த கிரகத்தால இங்க விபத்து நடந்துச்சுன்னு சொல்லாத. நடந்த பிறகு ஏன் சொல்ற நீ? நடக்கிறதுக்கு முன்னாடி சொல்ல வேண்டியதுதானே. ஜாக்பாட் அடிக்கும் போதுன்னு உனக்கு கிடையாது. என்ன ஜாக்பாட்டு? ஒரு ஜாக்பாட்டும் கிடையாது.
ஓகே, அவங்க நீங்க சொன்ன
இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்த அன்பர்களே, உங்களுக்கு இதுதான் கிஃப்ட்டு. ஒரு ஜாக்பாட்டும் கிடையாது. நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்குதோ அது தொடர்ந்து நடக்கும். உங்களுடைய தசாபுத்தி என்னைக்கு மாறுமோ அன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் மாறும். நீங்கள் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க, உங்களுக்கு ராகு தசை, குரு தசை, புதன் தசை, சனி தசைன்னு எதனா ஒரு தசை நடக்கும். அந்த தசையில் புத்திநாதன் ஒருத்தர் வருவார். அவர் எப்போ மாறுறாருன்னு பார்த்துக்கங்க. அந்த டேட்டில் எல்லாருக்குமே ஒரு மாற்றம் உண்டு. இந்த இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ப்ரெடிக்ஷன்லாம் நம்பாதீங்க, அதெல்லாம் சும்மா. ஆனால் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லுகிறேன், அந்த இயர் மாறும்போது உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் தசா புத்தியெல்லாம் மாறுதோ அவர்களுக்கு நிச்சயமாக மாறும். நானே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூக்கு ஒரு ப்ரெடிக்ஷன் பண்ணியிருப்பேன், இயர் ப்ரெடிக்ஷன். எப்படி பண்ணியிருப்பேன்னா, யாருக்கெல்லாம் தசா புத்தி மாறுதோ அவர்களுக்கு வைத்து பலன் சொல்லியிருப்பேன்.